رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. صدق الله العلي العظيم. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அயராது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. சங்கைமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று பல சூறாக்கள் ஓதப்பட்டது. அந்த சூறாக்களில் மிக முக்கியமான ஒரு சூரா சூரத்துல் லுக்மான். ஏன் இது முக்கிய சூரா என்று சொன்னால், ஒவ்வொரு குடும்பஸ்தர்களுக்கும் குடும்ப தலைவர்களுக்கும் அறிய வேண்டிய ஒரு சூரா. பெரும்பாலும் குர்ஆனுக்குள் நாம் பாடம் படிக்க வேண்டும் என்றால் அதனுடைய தஃசீரை விளங்க வேண்டும். ஆனால் தஃசீரே இல்லாமல் மிக எளிமையாக புரியக்கூடிய ஒரு சூறாவாக அல்லாஹ் சூரத்துல் லுக்மானை ஆக்கியிருக்கிறார். இந்த சூறாவினுடைய மொத்தமாக என்ன சொல்லுவார்கள்? லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைக்கு செய்த உபதேசத்தை பற்றி ஒரு 8 உபதேசத்தை அல்லாஹ் சொல்வான். சொல்லப்போனால் உலகத்தில் யாரெல்லாம் தந்தையுடைய ஸ்தானத்தை தொட்டு விட்டார்களோ, தகப்பனாக ஆகிவிட்டார்களோ, அத்தனை பேரும் அறிய வேண்டிய சூரா, படிக்க வேண்டிய சூரா சூரத்துல் லுக்மான். ஏனென்றால் இந்த சூறாவில் தான் அல்லாஹ் குழந்தைகளை எப்படி வார்த்தெடுக்க வேண்டும், அதனுடைய அம்சங்களை குறித்தெல்லாம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய மகனிடம் பேசியதை வட்டுருக்கமாக சொல்லித் தருகிறார். லுக்மான், நம்மில் பலர்கள் சொல்லும் போதே லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்றுதான் சொல்வோம். அலைஹிஸ்ஸலாம் என்பதை வைத்துக் கொண்டு அவர் நபியா என்றால் அவர்கள் நபி கிடையாது. அல்லாஹ் 2 தேர்வுகளை அவர்களுக்கு கொடுத்தார். நீங்கள் நுபுவத்தை எடுக்கிறீர்களா, ஹிக்மத்தை எடுக்கிறீர்களா? நுபுவத் என்ற நபித்துவத்தை தவிர்த்து விட்டு ஹிக்மத்தை, ஞானத்தை லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கொண்டார்கள். ஏனென்றால் நுபுவத்தில் பலவிதமான கஷ்டங்களும் சிரமங்களும் ஏராளமாக எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதனால் ஞானியாக ஆகி போகிறேன் என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் மிக பெரும் ஞானத்தை தங்களுக்குள் எடுத்துக்கொண்டார்கள்.
பொதுவாக எல்லாருடைய வாழ்க்கையிலிருந்தும் ஏராளமான விஷயங்களை நாம் படிக்கலாம். ஆனால் லுக்மான் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்நாள் முழுக்க அவருடைய வார்த்தைகளாகவே நாம் பாடம் படிக்க இருக்கிறோம். ஏனென்றால் அவருடைய பேசிய வார்த்தைகள் ஏராளமாக பேசியிருக்கிறார்கள், உபதேசம் செய்திருக்கிறார்கள். பேச்சு என்னவோ குறைவு, ஆனால் பேசிய பேச்சுக்களில் உபதேசம் அதிகம். எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் அடிமையாக எஜமானன் கீழே இருக்கக்கூடிய காலத்திலிருந்தே எஜமானன் இப்படி கேட்டாராம், லுக்மான், ஒரு ஆட்டினுடைய உறுப்புகளில் ரெண்டு சிறப்பான உறுப்பை எடுத்து வாருங்கள், ஆக பெரும் சிறப்பான உறுப்பாக இருக்க வேண்டும். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ஆட்டினுடைய இருதயத்தையும் நாவையும் கொண்டு முன்னால் வைத்தார்கள். அடுத்து கொஞ்ச நாள் கழிந்தது. மறுபடியும் லுக்மான் அலைஹிஸ்ஸலாமிடம் மன்னர் கேட்கிறார், அரசர் கேட்கிறார், லுக்மான், இந்த தடவையும் ஆக பெரும் சிறந்த உறுப்பை ஒரு தடவை எடுத்து வந்தீர்கள், இப்ப மோசமான இரண்டு உறுப்பை எடுத்து வாருங்கள். அதே நாக்கையும் கல்வையும் கொண்டு வந்து வைக்கிறார்கள். இது என்ன, நான் ஆரம்பத்தில் கேட்கும் பொழுதும் இந்த இரண்டு தான், தற்போதும் இந்த இரண்டு தான் கொண்டு வந்தீர்களே என்று கேட்கும் பொழுது சொன்ன வார்த்தை தான், ஒரு மனிதனுடைய இந்த இரண்டு உறுப்பு சரியாகிவிட்டால் அவனுடைய மொத்த உறுப்புகளும் சரியாகிவிடும், இந்த இரண்டு உறுப்பும் கெட்டு போய்விட்டால் மொத்த உடலும் கெட்டு போய்விடும் என்றார்கள். ஆரம்ப கட்ட காலத்திலிருந்தே லுக்மான் அலைஹிஸ்ஸலாமுக்கு இதுபோல் ஏராளமாக ஹிக்மத்துகளை அல்லாஹ் கொடுத்து வைத்திருந்தான். இப்படியே கேட்டார்கள், இந்த அளவுக்கு உலகத்தின் மிகப்பெரிய ஞானியாக நீங்கள் ஆகியிருக்கிறீர்கள் லுக்மான், இந்த ஞானத்தை நீங்கள் பெறுவதற்கு நீங்கள் என்னவெல்லாம் சம்பாதித்தீர்கள், என்னவெல்லாம் பெற்றீர்கள், எவ்வளவு படித்தீர்கள்? ஏனென்றால் இன்று படிப்புகளை வைத்துத்தானே ஞானங்களை வழங்க முடியும். இப்ப நமக்கே இந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா லுக்மான் அலைஹிஸ்ஸலாமை பற்றி பேசியிருக்கிறார் என்று சொன்னால் நாமே யோசிப்போம், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அப்ப எவ்வளவு படித்திருப்பார்கள், எவ்வளவு செய்திருப்பார்கள் என்று யோசிப்போம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மூன்று விஷயத்தை சொல்கிறார்கள். இதுபோல ஞானம் வருவதற்கு இந்த மூன்றை நீங்கள் கடைபிடியுங்கள். ஒன்று, தூலுல் சம்த், நீண்ட அமைதி வேண்டும் என்கிறார்கள். மௌனமாக இருப்பதை நீங்கள் உங்களுக்குள் ஆக்கிக் கொள்ளுங்கள். எப்போ பார்த்தாலும் பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த நிலை வரக்கூடாது. உங்களுக்குள் மௌனம், அது அப்படியே அமைதி காக்க வேண்டும். எந்த அளவுக்கு என்றால் தாவூத் அலைஹிஸ்ஸலாமும் லுக்மான் அலைஹிஸ்ஸலாமும் போக்குவரத்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அப்போது அப்போது லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தாவூத் அலைஹிஸ்ஸலாமை போய் பார்த்து வருவார்கள். ஒரு பக்கம் அரசர், இன்னொரு பக்கம் மிகப்பெரிய நபி, இருவருக்கும் மத்தியிலே தொடர்புகளும் அதிகம். ஒரு தடவை பார்த்து வரும் பொழுது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய ஆணைக்கிணங்க ஒரு உருக்கு சட்டையை போருக்காக செய்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் தான் அப்போது அவர்களுக்கு இரும்பை லப்பர் போல் ஆக்கி கொடுத்தானே. இதை பல நாட்களாக செய்து கொண்டிருக்கிறார்கள். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் வந்து வந்து போகிறார்கள். ஒரு முறையும் கூட தாவூத் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்கவில்லை. இவர்களுக்கு ஆச்சரியம், என்னவெல்லாமோ வருகிறார், கொஞ்ச நேரம் உட்காருகிறார், சில முக்கிய விஷயங்களை பேசுகிறார், சென்று விடுகிறார். பொதுவாகவே தொடர்புகள் நமக்கு மத்தியில் அதிகமாகிவிட்டால் நம் ஏதாவது செய்து கொண்டிருந்தால் நமது நண்பர் வந்தால் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்பது வழமைதானே. ஆனால் எதுவும் கேட்கவில்லை. ஒரு கட்டத்தில் எல்லா பணியும் முடித்து அந்த சட்டை ரெடி என்ற கட்டத்தில் வந்து அதை மாட்டிக்கொண்ட தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே பார்த்தவுடன் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே முன் வந்து இந்த வார்த்தை கேட்டார்கள், என்ன இது என்று சொல்லும் பொழுது தாவூத் அலைஹிஸ்ஸலாமே முன் வந்து சொன்ன வார்த்தை தான் இது. அல்லாஹ் சொல்ல இரும்பு சட்டை உருக்கு சட்டை நான் செய்திருக்கிறேன் லுக்மான் என்று சொல்லும்போது லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் இதை கூட நீங்கள் ஒரு முறையாவது கேட்டிருக்கலாமே, இல்லை ஞானிகள் அவ்வளவாக பேச மாட்டார்கள் என்று தன்னை அறியாமலே சொல்லியிருக்கார்கள். இது ஒன்று. இரண்டாவது, தான் ஞானி ஆகுவதற்கு அவர்கள் எடுத்த இரண்டாவது ஒரு விஷயத்தை இப்படி சொன்னார்கள், உங்களுடைய பார்வையை நீங்கள் தாழ்த்துவது அல்லாஹ்விடத்தில் உங்களை ஆக பெரும் ஞானியாக கொண்டு வந்து நிறுத்தும். பார்வையை தாழ்த்துவதை குறித்து லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் பேசுகிறார்கள் என்பது மட்டுமல்ல, குர்ஆனிலும் அல்லாஹ் பல இடங்களில் பார்வையை தாழ்த்துவதை பற்றி பேசி தருகிறார். இது வலிமாருடைய அடையாளம் என்று பேசுகிறார், இது நபிமாருடைய சிஃபத்துகள் என்று பேசுகிறார். ஏனென்றால் சில நேரங்களில் பார்வையை தாழ்த்தாத போது எத்தனையோ வலிமார்களை அல்லாஹ் தாழ்த்தி இருக்கிறார். பார்வையை கட்டுப்படுத்தாத போது எத்தனையோ வலிமாருடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றியிருக்கிறார். அதெல்லாம் நீண்ட வரலாறுகள், சொல்வதற்கு நேரம் கிடையாது. பெரும் பெரும் மனநங்களை தனக்குள் வைத்திருந்த பெரும் பெரும் இறைநேசர்கள் எல்லாம் இந்த பார்வையை தாழ்த்தாத போது அல்லாஹ்வுடைய பார்வையில் அவருடைய உள்ளத்திலிருந்து அத்தனையும் அழிக்கப்பட்டது, ஒன்றுமில்லாமல் போய்விட்டார்கள். இதற்கு பின்னணியாக அவர்கள் ஏதாவது பெரும்பாவம் செய்தார்களா? ஒரு பெரும்பாவம் செய்யவில்லை. ஒரே ஒரு முறை பார்த்ததனுடைய விளைவு இந்த அளவுக்கு ஆகிவிட்டார்கள். பொதுவாகவே நாம் நடக்கும் பொழுது இப்படியே நேராக பார்த்து நடக்கக்கூடிய ஒரு பழக்கத்தில் இருப்போம். அதை தான் மாற்ற சொல்கிறார்கள். நேராக பார்ப்பதன் மூலமாக பல நேரங்களில் பார்வைகள் அலைமோதும். அலைமோதும் போது தவறான ஒரு பார்வைக்குள் நமக்கு நாமே விழ வேண்டிய ஒரு சூழ்நிலை உள்ளாக்கப்படுவோம். எனவே அந்த பார்வையிலிருந்து நாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் ஆரம்ப கட்டமாகவே ஷரியத் அணை போடுகிறது, பார்வையை கொஞ்சம் தாழ்த்துங்கள். தாழ்த்தி கொண்டு நீங்கள் நடந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக இது போன்ற தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. எனவே முக்கிய கருத்தாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் இரண்டாவதாக பார்வையை தாழ்த்துதலை சொல்கிறார்கள். மூன்றாவது, தேவையில்லாத விஷயத்தை பேசாமல் இருத்தல். இதுவும் இன்னைக்கு நம்மிடத்துல அதிகமாக இருக்கிறது. எங்க உட்கார்ந்தாலும் ஏதாவது ஒன்று பேசிக்கொண்டே இருப்போமே. இப்ப ஞானிகளுடைய தன்மைகளில் அது கிடையாது. எங்க எது தேவையோ அந்த தேவைக்கு ஏற்ப அந்த அளவுகோலுக்கு ஏற்ப பேசிவிட்டு போய்விடுவார்கள். ஆனால் பேச்சுக்கள் மிக குறைவாக இருக்கும், கருத்துக்கள் அதிகமாக இருக்கும். இதுதான் ஞானிகளுடைய வாழ்க்கை வரலாறு. இப்ப நீங்க ஏன் இந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்திலே உயர்ந்தீர்கள் என்று சொல்வது கேட்டதற்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம், நான் பெரிய மதரசால போய் ஓதுனேன், நான் அங்க போய் படிச்சேன், நான் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டேன், நான் இவ்வளவு பண்ணேன், நான் இவ்வளவு டிக்ஷனரி டிக்ஷனரியா படிச்சேன், எந்த வார்த்தையும் அல்ல, இந்த மூன்றை எனக்குள் கொண்டு வந்தேன், அல்லாஹ் ஹிக்மத்தை எனக்குள் கொடுத்தான். ஆக முக்கியமாக சொல்லக்கூடிய மூன்று விஷயம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் இதை தான் எடுத்து வைக்கிறார்கள். இதனால் அல்லாஹ் கொடுத்த பரிசு என்ன? பொதுவாக குர்ஆனின் ஒரு வரியில் இடம் பிடிக்க வேண்டும் என்றாலே பலவிதமான முயற்சிக்கு பிறகு அல்லாஹ்வுடைய நாட்டத்திற்கு அப்புறம்தான் அல்லாஹ் குர்ஆனுக்குள் அவரை கொண்டு வருவார். இலகுவாக யாரை பற்றியும் குர்ஆனுக்குள் அல்லாஹ் பேச மாட்டார். அப்படி அல்லாஹ் பேசிய தனது மகனுக்கு செய்த ஒரு 8 வகையான உபதேசங்களை குர்ஆனுக்குள்ளே வந்து அல்லாஹ் பேசியிருக்கிறார் என்றால், அப்ப எந்த அளவுக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தங்கள் மகனுக்கு இந்த உபதேசங்களை எல்லாம் செய்திருப்பார்கள். எனவே அந்த விஷயத்தை நாமும் நமது பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டும். இந்த 8 வகையான உபதேசங்கள் நமது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டால் கண்டிப்பாக அந்த பிள்ளைகள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாமை போன்ற ஒரு ஞானிகளாக ஆகுவதற்கு ஏதுவாக இருக்கும். முதல் உபதேசமாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வ இத் கால லுக்மானு லிஇப்னிஹி வ ஹுவ யஇலுஹு யா புனைய. எடுத்தவுடன் இதை தான் சொல்கிறான், லா துஷ்ரிக் பில்லாஹ், நீ அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், ஷிர்க் என்பது ஆக பெரும் பாவமாக இருக்கிறது, அநியாயமாக இருக்கிறது. இப்ப கூப்பிடும் போதே சொல்லக்கூடிய அந்த வார்த்தை பார்க்க வேண்டும். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனை யா புனை என்று கூப்பிடுகிறார்கள். அப்ப எடுத்த உடனேயே ஒரு பிள்ளைகளை எப்படி கூப்பிடுவது? லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள். நம்ம இன்னைக்கு தமிழ்ல செல்லமே, கட்டியே, குட்டியே என்றெல்லாம் கூப்பிடுகிறோமே, இதுவும் அதற்குள் சேரும். இப்ப அரபியினுடைய பாஷையிலே அது யா புனைய, என் அருமை மகனே என்று கூப்பிடுகிறார்கள். அப்ப நல்ல விதமாக அந்த பிள்ளைகளை கூப்பிடும் பொழுதுதான் அடுத்து நாம் பேசக்கூடிய விஷயத்தில் அவர் கவரப்படுவார். கூப்பிடும் போதே ஏன்டா இங்க வாடா என்று சொன்னால் அடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் எடுபடாது. நம்ம எவ்வளவு முக்கியமான விஷயம் சொன்னாலும் கூப்பிடுறது நல்லா இருந்தாதான் அடுத்து அவர் செவி விடுவார். கூப்பிடுவதே சரியில்லை என்றால் கூப்பிட்டு விட்டால் ஏதாவது கேட்க வேண்டும், கேட்டு விட்டு போகலாம் என்ற நிலைக்கு பிள்ளைகள் வருவார்கள். அதனால்தான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில் சொல்லும் பொழுதே என் அருமை மகனே என்று கூப்பிடுகிறார்கள். இதற்கு பில்லா முதல் வார்த்தை லா துஷ்ரிக்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு எதை கொண்டும் இணை வைக்காதீர்.
அல்லாஹ் எல்லா விஷயத்திலும் ஒரு கட்டத்தில் சமரசத்துக்கு வருவான். ஆனால் தனக்கு இணை வைப்பதை மட்டும் எந்த விஷயத்திலும் அல்லாஹ் சமரசம் செய்து கொள்ள மாட்டான். நமக்கு நன்றாக தெரியும், இதை பற்றி அதிகம் பேச தேவையில்லை. இப்ப இணை பொதுவாக உலக ரீதியாக தானே, நமக்கு ஒரே ஒரு முதலாளி இருந்தா அவரை மட்டும் முதலாளின்னு சொன்னா அவர் ஏற்றுக்கொள்வார். அவருக்கு முன்னால யாரோ ஒருவரை கூப்பிட்டு என் முதலாளி அப்படின்னு சொன்னா அவருக்கு பெரும் மனசங்கடம் அங்க ஏற்படும். மனசங்கடம் ஏற்படுத்த அளவுக்கு இந்த முதலாளி நமக்கு அவ்வளவு பெரிய வருமானத்தை கொடுத்து விட்டார்னா அதுவும் கிடையாது. அப்ப சின்ன ஒரு விஷயத்துக்கு இவ்வளவு நடக்கிறது என்றால் நமக்கு உலகத்தை கொடுத்து உலகத்தில் எல்லா விதமான தேவைகளையும் நிறைவேற்றி முழுக்க முழுக்க நம்மை அவன் எடுத்துக் கொள்ளுகிறான் என்றால் அந்த அல்லாஹ்வை தவிர வேற யாராவது ஒருவனை இறைவன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுக்கு எவ்வளவு உச்சகட்ட கோபம் வரும். எனவேதான் அல்லாஹ் சொன்னார், லா துஷ்ரிகு பில்லாஹ், என் மகனே அல்லாஹ்வுக்கு இணையாக எதையும் வைத்து விடாதே, அப்படி வைத்து விட்டால் அது பாவங்களிலே ஆக பெரும் பாவம். ஒன்று. இரண்டாவது உபதேசமாக செய்தார்கள், உனது தாய் உன்னை எவ்வளவு கஷ்டத்துடன் சிரமத்துடன் பெற்றெடுக்கிறார், எனவே அந்த தாய் தந்தைக்கு நீ என்ன செய்ய வேண்டும்? அனிஷ்குருலி வலி வாலிதை, எனக்கு எப்படி நன்றி செலுத்துகிறாயோ அதுபோல் அடுத்த கணமாக தாய் தந்தைக்கும் நீ மரியாதை கொடுக்க வேண்டும், உபகாரம் செய்ய வேண்டும். இந்த இடத்தில் அல்லாஹ் பேசுவது என்னவென்றால், ஒரு தாய் எப்படி அந்த பிள்ளையை பெற்றெடுக்கிறார், அது எவ்வளவு பெரிய சுமை என்பதை அல்லாஹ் காட்டிட்டு கொடுக்கிறார். பொதுவாகவே இது பெற்றோர்கள் தந்தைக்கு நடக்காது. தந்தையிடம் இல்லாத ஒரு ஸ்பெஷலான விஷயம் தாயிடம் மட்டுமே இருக்கக்கூடிய விஷயம். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் ஒரு தடவை காபத்துல்லாவில் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒருவரை பார்க்கிறார்கள். தான் வயோதிகமான தாயை தன் தலைக்கு மேலேயோ உப்பு மூட்டையாகவோ தூக்கி கொண்டு அவர் சுற்றி கொண்டிருக்கிறார். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் ஆக பெரும் மார்க்க அறிஞர், எல்லாராலையும் கவரப்பட்டவர், தெரிந்தவர். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் பார்த்தவுடன் இவரே வந்து கேட்டார், எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், இந்த இடத்திலும் சந்தேகமா என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் இந்த மாதிரி ஒரு எனது தாயை கண்ணியப்படுத்தக்கூடிய நிலையிலே எனக்கு ஒரு சந்தேகம் இடப்படுகிறது என்று சொல்லும் பொழுது ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் என்னவென்று கேட்கிறார்கள். அப்ப அவர் சொன்னார், தாயை தனது தலைமையில் வைத்து சுற்றி இருக்கிறாரே, அவர் சொன்னார், எனது தாய் எனது வாழ்நாட்களில் எவ்வளவு எனக்காக செய்திருக்கிறார்கள், அவர்கள் செய்ததுக்கெல்லாம் என்னால் ஈடு கொடுக்க முடியாது. ஆனால் ஏதாவது ஒன்று அவர்களுக்காக நான் சமரசமாக அவருடைய சமநிலையாக நாம் செய்ய வேண்டும் என்றால், இவ்வளவு காலகட்டம் இல்லாத இந்த நிலையில் இவ்வளவு தூரம் ஹஜ்ஜினுடைய முழு பொறுப்பையும் நான் எடுத்துக்கொண்டு எனது தாயை தலைமேல் வைத்து எல்லா கிரியைகளையும் செய்து முடிக்கிறேன். இவ்வளவு நேரம் நான் செய்த இந்த ஆக பெரும் இபாதத் வாழ்நாட்களில் எனது தாய்க்கு எனக்காக செய்த அந்த உபகாரத்துக்கு சமமாகுமா என்று கேட்கிறார். உண்மையில் ஒரு பிள்ளையிடம் இருக்க வேண்டிய ஒரு ஆசை இதுதான், எந்த கட்டத்திலாவது எனது தாய்க்கு எனது தந்தைக்கு நான் ஒரு உபகாரம் செய்ய வேண்டும், அந்த உபகாரம் எனக்கு அவர்கள் செய்தது மாதிரி இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு பிள்ளைகளும் நினைக்க வேண்டும். அதைத்தான் அவரும் நினைக்கிறார், வரவேற்கத்தக்கது. ஆனால் இங்கு பதில் என்ன வருகிறது என்று பார்க்க வேண்டும். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்களா, நீ கேட்ட கேள்வி அழகான கேள்வி, ஆனால் இந்த கேள்விக்குரிய பதில் என்ன தெரியுமா? நீ கேட்டாய் சமமாகுமா என்று கேட்டாய். சமமாகுவது என்பதை பற்றி நான் சொல்லவில்லை, ஒன்றை மட்டும் சொல்கிறேன். உனது தாயினுடைய கருவறைக்குள் நீ இருக்கும் பொழுது சில நேரங்களில் புரளுவாய், இங்கும் அங்கும் புரளுவாய். புரளும் போது உனது தாய்க்கு ஒரு விதமான வலி ஏற்படும். அதனால் அந்த தாய் ஒரு பெருமூச்சு விடுவாள். அந்த பெருமூச்சுக்கு கூட நீ செய்த இத்தனை கிரிகைகளும் ஈடாகாது என்பார்கள். மொத்தத்தையும் கொண்டு வந்து சுருக்கி விட்டார்கள். நாம் நினைக்கலாம் நமது கற்றோற்றத்தை அவ்வளவு பெரிய ஹஜ்ஜாச்சே, அவ்வளவு பெரிய இபாதத்தாச்சே, இபாதத் என்னவோ அவ்வளவு பெரியதுதான். ஆனால் அந்த இபாதத்துக்களுக்கெல்லாம் தாண்டி தாய் தந்தை நமக்கு உலகத்தில் செய்தது என்பதை ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அங்கு புரிய வைக்கிறார்கள். உலகத்தில் அவர்களுக்கு ஈடு இணையாக நாம் எவ்வளவு கொடுத்து கொட்டினாலும் ஈடாகாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மகன் வந்து சொன்னார், யா ரசூலுல்லாஹ், எனது தந்தை சில நேரங்களில் எனக்கு தெரியாமல் என் பாக்கெட்டில் இருந்து காசு எடுக்கிறார், எனக்கு அது தெரியறதில்லை. ரசூலுல்லாஹ் தந்தையை கூப்பிட்டு கேட்டார்கள், உண்மையா இந்த மாதிரி உங்களுடைய மகனுக்கே தெரியாமல் காசு எடுக்கிறீங்களா? ஆமா யா ரசூலுல்லாஹ், ஆனால் அவர் கொடுக்கக்கூடிய செலவினத்திற்கு எனக்கு கொடுக்கக்கூடிய தொகை என்பது எனக்கு பற்றாக்குறையாக இருக்கிறது. பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய நிலையில் சில நேரங்களில் என்னால் கேட்க முடியவில்லை, அதனால் அவரை கேட்காமலே நான் எடுக்கிறேன், எடுப்பது உண்மைதான். அப்ப எந்த மாதிரி இந்த மகனுடைய புகார் என்றால், எனக்கு கேட்காமல் எடுக்கிறார் என்றால் திருடுகிறார் என்பதை போல புகார் தெரிவிக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பும் கொண்டார். மகனே சொன்னார், வாருங்கள் நாயகமே, உங்களுக்கு முன்னாலேயே அவர் ஒப்புக்கொண்டார், என்னை கேட்காமலே அவர் எடுக்கக்கூடிய இந்த காசு அவருக்கு எப்படி என்று கேட்டார்கள். ஒரு நல்ல விதமான ஒரு கேள்வி. எவ்வளவோ கொடுக்கலாம் ஒரு மகனுக்கு, தந்தைக்கு மகன். ஆனா மகனுக்கே தெரியாம கைவிட்டு காசு எடுக்கக்கூடிய தந்தை என்றால் இந்த தந்தையுடைய விஷயத்தில் நாயகம் என்ன தீர்ப்பு செய்வார்கள்? கேட்டுப்பா, கேட்டு வாங்கிக்கோப்பா எவ்வளவு நாளும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருந்தா நம்ம பார்வைக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு எவ்வளவு நாளும் வாங்க சொல்லியிருக்காங்க என்று நினைப்போம். நாயகம் அங்கெல்லாம் போல ஒரே ஒரு அறவரி வார்த்தை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த வமாலுக லி அபீக, நீ ஒன்று பேசாதே, உன் மொத்த காசுகளும் நீயும் சேர்த்து உனது தந்தைக்கு தான். ஒரு சில ரூபாய்கள் கிடையாது உனது தந்தைக்கு, காசு பணங்கள் அல்ல கிடையாது உன் தந்தைக்கு. நீ வாழ்க்கை முழுக்க சம்பாதித்து சேகரித்து வைத்தாலும் கூட அத்தனையும் உன் தந்தை எடுத்துக் கொண்டாலும் நீ வாய் பேசக்கூடாது என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
உச்சகட்ட ரீதியில பெற்றோர்களை நாயகம் வைக்க சொல்கிறார்கள். நான் சொன்னேனே, எதற்கும் மார்க்கத்திலே இந்த ஷிர்க்குடைய விஷயத்தில் சமரசம் செய்யக்கூடாது என்றார்கள். அல்லாஹு தாலா தனது மகனுக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள் என்று சொன்னேனே, அந்த ஷிர்க்குடைய விஷயமாக இருந்தாலும் கூட அதை தெரிந்து கொண்டே ஒரு தந்தை எனக்கு இஸ்லாம் வேண்டாம், எனக்கு அல்லாஹ் வேண்டாம், எனக்கு ரசூல் வேண்டாம், எனக்கு இந்த மார்க்கம் இந்த மதம் தான் பிடித்துக் கொண்டிருக்கிறது என்று வேறு மதத்திலே இருந்தாலும் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்கிறது இஸ்லாம். இப்ப இந்த அளவுக்கு அல்லாஹ் தாய் தந்தைகளை பற்றி பேசுகிறார். மூன்றாவதாக சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாஹு தாலா, எந்த ஒரு விஷயத்தையும் அல்லாஹுவை விட்டும் நீ மறைத்து விடாதே. ஏனென்றால் நீ மறைக்கக்கூடிய விஷயத்தை எந்த கட்டிலாவது அல்லாஹ் வெளிப்படுத்திடுவான். ஒரு விதை அளவுனாலும் நீ மறைத்து வைத்திருந்தால் ஒரு கட்டத்தில் அல்லாஹ் வெளிப்படுத்திடுவான். எனவே பாவங்கள் செய்யக்கூடிய விஷயத்திலாவது வேறு எந்த ஏதாவது விஷயத்திலாவது இது என்ன அல்லாஹ்வுக்கு தெரிய போகுதா என்ற நிலைக்கு நீ உள்ளாக்கப்பட வேண்டாம். கண்டிப்பாக அல்லாஹ் அனைத்தையும் வெளிப்படுத்தி விடுவான். நான்காவது சொன்னார்கள், யா புனை அகிமிஸ் ஸலா, தொழுகையுடைய விஷயத்தில் நீ மிக கவனமாக இருந்து கொள். பொதுவாக இது எல்லா நபிமார்களுக்கும் தங்களுடைய வாரிசுகளுக்கு சொன்ன விஷயம், எல்லா வலிமார்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொன்ன விஷயம். தொழுகையை பற்றி உண்டான பேணுதலை யாரும் சொல்லாமல் கிடையாது. இன்றும் நமது பிள்ளைகளுக்கு நாமும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம் உபதேசமாக. ஆனாலும் கூட நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும், நமது பிள்ளையுடைய வாழ்க்கையில் அவ்வளவாக தொழுகை எடுபடுவதில்லை. அதாவது சில நேரம் தொழுகிறான், சில நேரம் தொழுகிறதில்லை. என் பார்வைக்கு முன்னால தொழுகிறான், என் பார்வை விட்டு போனா தொழுகை விட்டுறான். இந்த மாதிரி நிலைகள் எல்லாம் ஏன் வருகிறது? கொஞ்சம் நம்ம ஆழமாக யோசிக்க வேண்டுமே. பிள்ளைகளை உபதேசமும் செய்கிறோம். பிள்ளைகளுக்கு சில நேரங்களில் அசத் போ, அசத் என்ன சொல்றாங்க கேளு என்றெல்லாம் சொல்கிறோம். ஆனாலும் கூட இன்னும் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நாம் நினைப்பதை போல அவனுடைய வாழ்க்கை மாறாமல் இருக்கிறது. இதுக்கு என்ன காரணம் என்றால் கொஞ்சம் இப்படி யோசிக்க வேண்டும். பொதுவாக நம்முடைய பார்வையில் பெரும்பாவங்கள் என்று சிலதை நாம் வைத்திருப்போம். திருடுவது, கொலை செய்வது, சில நேரங்களில் பிச்சை எடுப்பது, அனுமதி இல்லாமல் எந்த ஒரு பெண்ணையும் தொடுவது, இதெல்லாம் நம்முடைய பார்வைக்கு பெரும் பெரும் பாவங்கள் என்று நினைத்திருக்கிறோம். உண்மைதான், பெரும் பாவங்கள். ஆனால் இதே உண்டான ஒரு பெரும்பாவம் தான் என்னன்னா, ஃபர்லான ஒரு தொழுகையை தெரிந்தும் விடுவதோ இது போன்ற உண்டான பெரும்பாவம் தான். ஆனால் நமக்கு தொழுகையை, ஃபர்லான தொழுகையை விடுவது என்பது அந்த அளவுக்கு உண்டான பெரும்பாவமாக நாம் இணைத்து பார்ப்பது கிடையாது. ஆனால் அது அப்படி உண்டான பெரும்பாவம் தான். தொழுகையை, ஃபர்லான தொழுகையை விட்டுட்டான் அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு திருடிட்டான் என்ற அந்தஸ்துக்கு போறதில்லை.
ஒருத்தர் பிச்சை எடுத்துட்டான் என்ற அந்தஸ்துக்கு போறதில்லை. நம்முடைய பார்வை ஒரு ஃபர்தான தொழுகை விட்டுட்டானே. ஒரு உதாரணமா சொல்ல போனா ஒருவர் வந்து என்ன சொல்றாரு, அதாவது உங்க மகன் வந்து பக்கத்து தெருவுல இந்த மாதிரி ஒரு வீட்டுல போய் திருடிட்டான் அப்படின்னு சொல்றாங்க, பேசிட்டு இருக்காங்க. என்கிட்ட வந்து சொன்னா நான் என்ன சொல்லுவேன்? அப்படிலாம் இல்லைங்க, என் வளர்ப்பு அப்படி கிடையாதுங்க. அடுத்து இன்னொருவர் வந்து சொல்கிறார், இல்ல ஹஸ்ரத் நடந்தது அது இல்லையா, உங்களுடைய பிள்ளை வந்து அந்த ஒரு தெருவுல காசு இல்லாம ஒரு வீட்டுல போய் பிச்சை எடுத்துட்டானா, என் வளர்ப்பு அப்படி கிடையாது, அவன் அந்த மாதிரி செய்ய மாட்டான், இது யாரோ செஞ்சதை நீங்க சொல்கிறீங்க. இல்ல ஹஸ்ரத் அப்படி இல்லையா, இன்னொருத்தர் வந்து சொல்றார், உங்களுடைய பிள்ளை வந்து ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்டானா? இல்ல இல்ல நடக்காது, நான் அந்த மாதிரி வைக்கல, என் பிள்ளைய அந்த மாதிரி நான் வளர்க்கல. இதே பதில் தான் ஒருத்தர் இப்படி வந்து சொல்கிறார், ஹஸ்ரத் உங்களுடைய பிள்ளை ஃபர்தான தொழுகை நடந்து கொண்டிருக்கும் பொழுதும் தெருக்களிலே கேலி கூத்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் நான் என்ன சொல்வேன்? வாய்ப்பு இருக்கிறது, நடந்திருக்கலாம், உடனே போவேன், பிள்ளைகளை பிடித்து உட்கார வைத்து உபதேசம் செய்வேன். இதெல்லாம் ஏன் ஏற்படுதுன்னா எனக்கு அங்க உறுதி வருது, கண்டிப்பாக இது நடந்திருக்கும், நடந்திருக்கும் என்று எப்படி உறுதி செய்கிறேன் என்றால், எனது வாழ்க்கை எனது பிள்ளை படிக்கிறான், வாழ்க்கை முழுக்க எனது தந்தை பிச்சை எடுத்து நான் பார்த்தது கிடையாது, திருடி பார்த்தது கிடையாது, கெட்ட வார்த்தை பேசி பார்த்தது கிடையாது, எந்த பெண்ணையும் தவறாக பார்த்து பார்த்தது கிடையாது. ஆனால் தொழுகாமல் இருந்து பார்த்திருக்கிறேன். சில நேரங்களில் தொழுகையை விட்டு பார்த்திருக்கிறேன். அப்ப அந்த பாவத்திற்கு ஏற்ப எனது பிள்ளைகளிடம் இந்த பாவம் வராததற்கு காரணம் என்ன? நான் தான் காரணம். நான் 1000 நேரங்களில் உட்கார்ந்து உபதேசம் செய்கிறேன், உபதேசம் செய்தது எனது வாழ்க்கையில் வரவில்லை, எனவே அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் வரவில்லை. என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம சொல்லிருப்போமா உட்கார்ந்து, எந்த வீட்லயும் போய் பிச்சை எடுக்க கூடாதுப்பா, எங்கேயும் போய் திருடிடக்கூடாதுப்பா, யாரிடத்தையும் நீங்க தவறா நடந்து கூடாதுப்பா என்று என்னைக்காவது ஒரு நாள் நாம் சொல்லியிருப்போமா? சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா என் வாழ்க்கை அப்படி இல்லை, என் பிள்ளையுடைய வாழ்க்கையும் அப்படி வராது. இங்க தேவை இருக்கிறது. காரணம் எனக்கு தொழுகை இல்லை, அதனால் என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் தொழுகை வராமல் இருக்குமோ என்ற பயம் நமக்கு இருக்கிறது. எனவே நம்மை நாம் மாற்றாத வரை நம்முடைய பிள்ளைகள் மாற மாட்டார்கள். அடுத்து சொன்னார்கள், ஐந்தாவதாக உபதேசம் செய்தார்கள், நல்ல விஷயத்தை ஏவுங்கள், தீய விஷயத்தை தடுங்கள். இது பிள்ளைகளுக்கு நாமும் செய்ய வேண்டிய விஷயம். சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் கூட நல்லதுன்னு சொன்னா முதல்ல அதை செய், கெட்டது ஏதாவது நடந்துச்சுன்னு சொன்னா உன்னால முடிஞ்ச அளவுக்கு அங்க என்ன செய்ய முடியுமோ அதை செய். தடுக்கக்கூடிய விஷயத்துல அந்த நேரத்துல என்னால தடுக்க முடியும் என்றால் அதை தடுத்து விடு, இல்ல தடுக்க முடியாது யாரிடமாவது சொல்லி தடுக்கலாம் என்றால் அந்த விஷயத்தை செய் என்று நம்முடைய பிள்ளைகளிடம் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான பண்பு. இந்த பண்பை எல்லாம் கையில் எடுக்கும் பொழுதுதான் நபிமார்களுடைய நிலைகள் எல்லாம் மாறி போனது. அதனால்தான் அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சேர்த்தே சொல்லக்கூடிய வார்த்தை வஸ்பிர் அலாமா அஸாபக், இதை நீங்கள் செய்தீர்கள் என்றால் பொறுமை காக்க வேண்டும். ஏன்னா அந்த மாதிரி செய்யும் பொழுதுதான் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க, பாரு இந்த மாதிரி உலகத்துல இல்லாதது சொல்ற மாதிரிலாம் சொல்றாரு, இவ்வளவு நாள் இல்லாம இப்ப என்ன அது புதுசா வந்துருச்சு என்ற இந்த பேச்சுக்களுக்கெல்லாம் உள்ளாக்கப்படுவார்கள். எனவே அந்த நேரத்தில் பொறுமை காக்க வேண்டும். ஏழாவது விஷயமாக சொல்லி தந்தார்கள், வலா தும்ஷி ஃபில் அர்தி மர்ஹா.
எந்த அளவுக்கு நடக்கக்கூடிய பாதைகளிலும் ரோட்டிலையும் பூமியிலும் நடக்கும் போதும் கூட சொன்னார்கள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம், மகனே மெதுவாக நட, தாண்டி தாண்டி போகக்கூடிய பண்புகள் வரக்கூடாது. குறிப்பாக அதரும் அளவுக்கு உனது நடை இருக்கக்கூடாது. அதரும் அளவுக்கு நடை இருந்தால் அது கிபிருடைய அடையாளம், பெருமையுடைய அடையாளம். எனவே அதுபோல் நடக்காத ஒரு பெற்றோர் ஒரு பிள்ளைக்கு நடப்பதையும் சொல்லிக் கொடுக்கிறார். நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லித் தருகிறார்கள். அடுத்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, வலா துஸைர் ஹத்தக லின்னாஸ், மக்களை விட்டும் உங்களுடைய தலையை திருப்பாதீர்கள். சில நேரங்களில் அது நடக்குது. எவ்வளவு பெரிய இபாதத்தாக ஆபிதாக இருந்தாலும் கூட அவருடைய பண்புகள் சரி இருக்காது. பேச்சுக்கள் மக்களிடம் பேசும் பொழுது நல்ல மாதிரியாக பேச மாட்டார். அவர் மட்டும் இந்த உலகத்துல தனியா இருக்கிற மாதிரியே இருப்பார். யாரிடத்திலும் ஒப்பி உணைந்து பேச மாட்டார். அது மாதிரியான ஒரு பேச்சுக்கள் இல்ல இருக்கக்கூடிய வாழ்க்கைன்றது சரிபடாது. எல்லோரிடத்திலும் முகம் கொடுத்து பேச வேண்டும், எல்லோரையும் ஆதரிக்க வேண்டும், பெரியவர்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும், சிறியவர்கள் மீது கருணை காட்ட வேண்டும். இதெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்தார்கள். அன்றே லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தனது பிள்ளைக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். கடைசியான ஒரு வார்த்தை இதை சொல்கிறார்கள், பெரியவர்களுக்கு முன்னால் உனது சத்தத்தை உயர்த்தாதே. இது சர்வசாதாரணமாக இதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெற்றோர்களுக்கு என்று சொல்லவில்லை, பெரியோர்களுக்கு முன்னாலே சத்தம் கூட்டக்கூடாது, பெரியோர்களுக்கு முன்னாலே சத்தத்தை உயர்த்தக்கூடாது என்றால் பெற்றோர்களுக்கு முன்னால், இரண்டால் பெரியவர்களுக்கு முன்னால் உயரக்கூடிய சத்தம் அல்லாஹ்வுடைய பார்வையிலே அது ஒழுங்கினத்திற்கு அடையாளம். கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை அல்லாஹ் பிரியப்படவே மாட்டார். எனவே இந்த 8 காரியங்களை லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தனது பிள்ளைகளுக்கு சொல்லித் தருகிறார்கள். நாமும் நமது பிள்ளைகளுக்கு இந்த 8 காரியத்தை சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். இங்கு அதுதான் முக்கியம். கடைசியாக இந்த வாழ்நாட்கள் முழுக்க 2 விஷயத்தை நீங்கள் மறந்து விடாதீர்கள் என்று சொல்கிறார்கள். இது குர்ஆன் அல்ல, குர்ஆன் இல்லாம பல விதமான நூல்களிலிருந்து எடுக்கப்பட்டது. வாழ்நாள் முழுவதும் 2 விஷயத்தை மறந்துவிடக்கூடாது. ஒன்று திக்ரை மறந்துவிடக்கூடாது, இரண்டாவது மௌத்தை மறந்துவிடக்கூடாது. இது இரண்டையும் மறந்தால் அல்லாஹுவை மறக்க வேண்டிய தருணம் வரும். இது இரண்டையும் ஞாபகம் வைத்திருந்தால் கடைசி வரையும் அவர் அல்லாஹுவை மறக்க மாட்டார் என்பதை குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். எனவே நமது பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நாம் சரி செய்ய வேண்டும் என்றால் முதல் கட்டமாக இது போன்ற உபதேசங்களை எல்லாம் எனது பிள்ளையை உட்கார வைத்து நாம் செய்ய வேண்டும். இன்னைக்கு என் பிள்ளை செல்லு பார்க்கறான் செல்லு பார்க்கறான்றத இதை சொல்லி சொல்லியே வாழ்க்கை முடிகிறதே தவிர செல்லு பார்ப்பதற்குரிய பதிலாக நாம் என்ன செய்திருக்கிறோம்? திரும்ப திரும்ப இதையே சொல்லிக் கொண்டே இருக்கிறோமே தவிர இதற்கு ஏதாவது பதிலை யோசிச்சிருக்கிறோமா? செல்லு பார்க்காததற்கு ஒரே விஷயம் செய்ய வேண்டும் என்னன்னா, ஒரு நாளைக்கு 10 நிமிடம் எனது பிள்ளைக்காக நாம் கொடுக்க வேண்டும். மொத்த வாழ்க்கையும் நம்ம நினைக்கிறோம், நம்ம பிள்ளைக்காண்டி கொடுக்கிறோம், அவ்வளவு வேலையில நம்ம பிஸியா இருக்கும்னு நினைக்கிறோம். கிடையாது. மொத்த வாழ்க்கையை நமது பிள்ளைகளுக்காக கொடுக்கல. நம்ம எப்ப கொடுக்கிறோம்னா 10 நிமிஷம் பிள்ளைகளை உட்கார்ந்து உட்கார்ந்து பேசினால்தான் நமது வாழ்க்கையை பிள்ளைக்கு கொடுக்கிறோம் என்பதற்கு அடையாளம். நம்ம உழைக்கிறோம் உழைக்கிறோம் நினைத்து பிள்ளைகளை விட்டு தாண்டி கொண்டு போகிறோம், பிள்ளைகளை விட்டு தூரமாக்கி கொண்டே போகிறோம். எப்போது இந்த உழைப்பெல்லாம் ஆகிரத்தில் பயன்படும் என்றால் எனது பிள்ளைகளுடன் ஒவ்வொரு நாளும் நான் பேசும் பொழுதுதான் அது பயன்படும்.
அப்பதான் வரக்கூடிய இளைய சமுதாயம் என்பது தக்கவாரியாக நடைபெறும். ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் நீங்க இன்னையிலிருந்து பேசி பாருங்களேன். ஒரு கட்டத்திற்கு பின்னால எதுவெல்லாம் சொல்லக்கூடாது என்று நினைக்கிறானோ அதுவெல்லாம் தந்தையிடம் சொல்வார். சில பிரச்சனைக்குள் மாட்டி போனால் வேற வழி இல்லை, இதெல்லாம் தானே சொன்ன வேலைக்காவாது என்ற ரீதியில் அவர் ஆக்கப்படும் பொழுது அந்த 10 நிமிஷம் அவருக்காக நீங்கள் ஒதுக்குவது, என்ன பிரச்சனையாலும் பரவாயில்ல, என் அத்தா இருக்காங்க அதற்கு சரி செய்வாங்க வந்து நிற்பார். இல்லை என்றால் அவன் அதை எதிர்கொள்வதற்கு முன்பான்று போவான். அது மிகப்பெரிய தவறில் போய் ஆழ்த்திவிடும். பிள்ளைகளுடைய பாதுகாப்பு என்பது பெற்றோர்கள் மட்டும்தான். நாம் நேரம் கொடுத்தால் மட்டும்தான் பிள்ளைகளை பாதுகாக்க முடியும். இல்ல சார் எனக்கு நிறைய பிஸியா இருக்கிறேன், நான் அப்படி இருக்கிறேன் இப்படி இருக்கிறேன்னா கண்டிப்பாக நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க முடியாது. எனவே வல்ல அல்லாஹ் தஆலா நம்மை இதை புரிந்து வாழக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கிரா திருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.